ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. தவ திரு குருநாதர் ஆசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு பருப்பு சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் திரு ஆர் இ ஆர் ஸ்ரீனிவாசன் பஹ்ரேன் மற்றும் திருமதி ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் எஸ் சாருமதி மற்றும் திரு அச்சுதன் சங்கரன் கோவில் மற்றும் திரு காசி விஸ்வநாதன் மற்றும் திரு முத்துராஜ் ஏரல் மற்றும் திரு திராஜ் ட்ரிஷூர். அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் வேல். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. பங்குனி மாசம் உத்திரம் பாரு, கந்தனின் தேரு சுத்திடும் ஊரு, கரைகளில் மோதும் அலையினை கேளு, காவியம் பாடி துள்ளுது மீனு. பங்குனி மாசம் உத்திரம் பாரு, கந்தனின் தேரு சுத்திடும்.